அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கற்றதும் கேட்டதும் எழுபத்தி ஓராவது தவணை. அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தன்னுடைய ஹபீப் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கௌசரை வழங்கியிருக்கிறான். அந்த கௌசரிலே மிக முக்கியமான ஒரு கௌசரில் ஒன்றாக ஆறாவதாக பெருமக்கள் நமக்கு சொல்கிறார்கள், அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த உம்மத்திலே அதிகமான ஞானவான்களை அளித்திருக்கிறான், வலிமார்களை அளித்திருக்கிறான், உலமாக்களை அளித்திருக்கிறான் என்று. இன்றைய நபிமார்கள் காலத்திலும் ஞானவான்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுதான் இருந்தார்கள். நாமும் சில பேரைத்தான் பேரிலே அறிந்திருக்கிறோம். குறிப்பாக ஹதரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே ஹதரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹதரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாகவும் இருக்கலாம் என்ற சில செய்திகள் இருந்தாலும் கூட பெரும்பாலாரின் கருத்தின்படி ஹதரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே வாழ்ந்த மிகப்பெரிய இறைநேசர் சையதுனா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே வாழ்ந்த இறைநேசர் சையதுனா ஆசிஃப் பின் பர்கியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஷீபாமா அரசியுடைய அந்த சிம்மாசனத்தை கொண்டு வந்தார்கள் அல்லவா, அந்த இறைநேசர் சையதுனா ஆசிஃப் பின் பர்கியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் காலத்தில் இருந்தவர்களில் சில ஹபீப் அன் நஜ்ஜார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்று அவர் கொல்லப்பட்டதாக சூரா யாசின் கூறப்படுகிறது. சூரா யாசினில் ஒரு இறை அடியார் கொல்லப்படுவதாக, அந்த கொல்லப்பட்ட அடியார் பேர் சையதுனா ஹபீப் அன் நஜ்ஜார் என்றும் பெருமக்கள் சொல்கிறார்கள். ஆக இவ்வாறாக முந்தைய நபிமார்களுடைய உம்மத்துமார்களில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அந்த இறைநேச செல்வர்கள் ஞானவான்கள் தான் குறி ஞானவான்கள் தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திலே அன்றை செய்தனா அலி இப்னு அபூ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மூலமாக துவங்கிய அந்த விலாயத், அந்த விலாயத்தின் வேந்தர்கள், ஞானவான்கள், இறைநேச செல்வர்கள் கியாமத்து நாள் வரை இந்த பூமியிலே நடமாடிக் கொண்டிருப்பார்கள் என்ற நற்செய்தி நமக்கு இந்த உம்மத்தின் மூலம் உம்மத்திற்கு தரப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் வரப்பிரசாதமாகும். அல்லாஹ் அக்பர். ஒரு வாக்கையாவிலே கூறப்படுகிறது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்த அன்று பூமி அழுகிறது. அல்லாஹ் கேட்கிறான், பூமியை ஏன் அழுகிறாய் என்று. யா அல்லாஹ், இது இந்த நாள் வரை இந்த நாள் வரை ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் துவங்கி அத்தனை நபிமார்களும் என்னுடைய மேனியிலே நடமாடிக் கொண்டிருந்தார்கள். எத்தனையோ பாவிகளும் தீயவர்களும் இந்த என் மேனியிலே நடமாடிக் கொண்டிருந்தாலும் இதன் என் மேல் இந்த நபிமார்களும் உன்னுடைய நபிமார்களும் நடமாடிக் கொண்டிருந்ததை கொண்டு நான் மகிழ்ச்சி விட்டிருந்தேன். ஆனால் இன்றோ இந்த ஹாத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மரணித்து விட்டார்கள், ஆகவே நான் அழுகிறேன் என்று கூற அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அதற்காக ஆறுதல் கூறினா கூறினானாம், பூமியே நீ அழ வேண்டாம், என்னுடைய அந்த ரிசாலத் என்ற அந்த அடிப்படையில் வரக்கூடிய நபிமார்கள் நிறைவு பெற்று விட்டாலும் வெலாயத் என்ற அடிப்படையிலே இறைநேச செல்வர்கள் உன் மேனியிலே கியாமத் நாள் வரை நடமாடிக் கொண்டிருப்பார்கள் என்ற அந்த சுப சோபன செய்தியை அந்த பூமிக்கு சொல்ல அது ஆறுதல் அடைந்தது என்று பெருமக்கள் நமக்கு சொல்கிறார்கள். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கியாமத்து நாள் வரை இந்த இறைநேச செல்வர்களை ஞானவான்களை இந்த பூமியை நடமாடச் செய்வான். எந்த அளவு இந்த ஞானவான்கள் சிறப்புக்குரியவர்கள்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்திலே இருக்கக்கூடிய இந்த ஞானவான்கள், இந்த உலமா பெருமக்கள் சில பெரும்பாலோர் அல்லது சில பேர் முந்தைய நபிமார்களுடைய காலத்துல, குறிப்பாக பனி இஸ்ரவேல் காலத்திலே வந்த அந்த நபிமாருடைய அந்தஸ்துக்குரியவர்கள் என்று சொன்னதாக ஹதீஸ் இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் ஆலமுல் பர்ஸக்கிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதே ஆலமுல் பர்ஸக்கிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய உம்மத்திலே இருக்கக்கூடிய அந்த உலமாக்கள் ஞானவான்கள் எங்களுடைய காலத்திலே வந்த நபிமார்கள், எனக்கு பின்னால் வந்த அந்த பனி இஸ்ரவேலுடைய நபிமார்கள், அந்த நபிமார்களுக்கு அந்தஸ்துக்குரியவர் என்று கூறுகிறீர்களே, அப்படி ஒருவரை நீங்கள் சுட்டி காட்ட முடியுமா என்று சொல்லும் பொழுது அந்த ஆலமுல் பர்ஸக்கிலே இருந்த ஹசரத் அபு ஹாமி முகமது கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல்லாஹ் அக்பர், மிகப்பெரிய ஞானவான், அவர்களை காண்பித்தார்கள். இதோ இவர் உங்களுடைய பனி இஸ்ரவேல் காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபியின் அந்தஸ்திற்குரியவர்கள் என்று அந்த ஞானத்திலே சிறந்தவர் என்று அவர்களை காண்பித்ததாகவும் நாம் வாக்கியா நம் சரித்திரங்களில் நம் பெருமக்கள் நமக்கு பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அப்பொழுது ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர் கேட்டார்களாம், ஹதரத் கசாலி இமாமை பார்த்து உங்களுடைய பெயர் என்ன என்று கேட்க, உடனே இமாம் அபு ஹாமி முகமது கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய பெயரை சொல்லும்போது அபி ஹாமி முகமது இப்னு முகமது இப்னு முகமது இப்னு முகமது என்று சொல்லி பின்னோக்கி போய் தன்னுடைய மூதாதையர்கள் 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 சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை தன்னுடைய அந்த பாட்டனார் முன்னோர் பெயர்களை பதிவு செய்தார்களாம். இவ்வளவு தூரம் அவர்கள் இந்த பதிவு செய்ததை கேட்டுவிட்டு அவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களாம், நான் உங்கள் பெயரைத்தானே கேட்டேன், அதற்கேன் இவ்வளவு விவரமாக இவ்வளவு நீளமாக என்று பதிலளிக்க என்று ஒரு மறுகேள்வி கேட்க, அதற்கு என்ன கசாலி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆலமுல் பர்ஸகிலே பதிலளித்தார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த தவணையிலே பார்த்துக் கொள்ளலாம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.